சிறிய கடைகள் தொடங்கி பிரபல ஹோட்டல்கள் வரை தங்கள் கடையை தேடி வாடிக்கையாளர் வர வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகள் எடுத்திருப்பதை பார்த்திருக்கிறோம். இதற்காக விலையை குறைவாக நிர்ணயிப்பது, ஆஃபர், டிஸ்கவுண்ட் கொடுப்பது, வித்தியாசமான உணவுகளை அறிமுகப்படுத்துவது, சமூக வலைதளத்தில் பிரபலமாக உள்ள இன்ஃப்ளூயன்சர்களை வைத்து கடையை ரிவ்யூ செய்யச் சொல்வது என பல்வேறு முயற்சிகளை கடை உரிமையாளர்கள் எடுத்திருப்பார்கள். இப்படி எந்த ஒரு முயற்சியும் எடுக்காமல், விளம்பரமும் செய்யாமல் உத்தரப்பிரதேசத்தில் ஒரு தள்ளுவண்டிக்காரர் கடைக்கு கூட்டம் குவிந்திருக்கிறது. வறுத்த உருளைக்கிழங்கு, முட்டை போன்ற சாட் ஐட்டங்களை மட்டுமே விற்று வந்த அந்த கடையில் திடீரென கூட்டம் கூடியிருக்கிறது. அந்த கடையை பிரமோத் என்பவர் மேகன்லால் கஞ்ச் என்ற பகுதியில் நடத்தி வந்திருக்கிறார். மாலை 5 மணி அளவில் ரோட்டோரம் கடையை திறக்கும் பிரமோத் 9 மணிக்குள் வியாபாரத்தை முடித்துக் கொண்டு வீட்டுக்கு கிளம்பியிருக்கிறார். பிரமோத் கடை சட்னிக்கு மோகன்லால் கஞ்ச் பகுதியே அடிமையப்பா என்று சொல்லும் அளவுக்கு அவரது கடை சட்னி வாடிக்கையாளர்கள் மத்தியில் பிரபலமாகியிருக்கிறது. ஒரு முறை அந்த கடையில் சாப்பிட்டு விட்டால் அந்த டேஸ்டுக்கு அடிமையாகாதவர்களே இருக்க முடியாது. கட்டுக்கடங்காத கூட்டத்தால் பிரமோத் கல்லா கட்டியிருக்கிறார். இந்த சூழலில்தான் பிரமோதின் கடையில் சாப்பிட்ட ஒரு சிலருக்கு அவர் கடை சட்னி மீது சந்தேகம் வந்திருக்கிறது. அவர் அதில் எதையோ கலந்திருப்பதாக சந்தேகம் எழுந்துள்ளது. அதோடு அவர் கடைக்கு சாப்பிடுவதற்காக இல்லாமல் அடிக்கடி சிலர் வந்து சென்றிருக்கின்றனர். இது தொடர்பாக அந்த பகுதிவாசிகள் போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்கிறார்கள். போலீசார் ரகசியமாக பிரமோதின் நடவடிக்கைகளை கவனித்து வந்திருக்கிறார்கள். அவரது கடையின் ஃபேமஸ் சட்னியை ஆராய்ந்ததில் அதில் கஞ்சா கலக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ந்து போயிருக்கிறார்கள். இதனால் போலீசார் பிரமோதை மடக்கி பிடித்து விசாரித்தனர். அதில்தான் பிரமோதின் பித்தலாட்டம் அம்பலமாகியிருக்கிறது. பிரமோத் சட்னியில் கஞ்சாவை அரைத்து கலந்திருக்கிறார். ஆரம்பத்தில் அவர் தனக்கு வேண்டப்பட்ட ரெகுலர் கஸ்டமர்களுக்கு மட்டுமே அதை கொடுத்து வந்திருக்கிறார். இதனால் அவர் கடைக்கு வாடிக்கையாளர்கள் குவிந்தனர். மேலும் வாடிக்கையாளர்களை கவர உருளைக்கிழங்கு கிரேவியிலும் அவர் கஞ்சாவை கலந்திருப்பது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தள்ளுவண்டி கடையிலேயே பிரமோத் கஞ்சாவை சிறு சிறு பொட்டலமாக்கி 500லிருந்து 1200 ரூபாய் வரை விற்பனை செய்தும் வந்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் பிரமோதை கைது செய்து அவரிடமிருந்து 1.25 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்திருக்கிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.